இளைய தளபதி விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை துவங்கி இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக இரண்டு கோடி உறுப்பினர்களை தனது கட்சியில் இணைக்க வேண்டும் என்று கட்சி நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தியிருந்தார். தற்பொழுது வரை எத்தனை பேர் இணைந்துள்ளார்கள் என்று பார்க்கலாம். அதாவது கட்சியை துவங்கிய விஜய் முதல் ஆளாக உறுப்பினர் அட்டையை பெற்றுக்கொண்ட கையோடு கட்சி தொண்டர்களையும் இணைய சொல்லி அறிவுறுத்தியிருந்தார். அவர் சொன்ன அடுத்த இரண்டே நாளில் ஐம்பது லட்சம் பேர் உறுப்பினர்களாக இணைந்தன. பிறகு அந்த இணையதளமே முடங்கி போனது. பிறகு சரி செய்யப்பட்டு மீண்டும் மீண்டும் ஸ்தம்பிக்க வைத்தன தவெக உறுப்பினர்கள். தற்பொழுதும் கூட சரியாக வேலை செய்யாத நிலைதான் தொடர்கிறது. தமிழகத்தில் மொத்தம் ஆறு புள்ளி இருபத்தி நான்கு கோடி வாக்காளர்கள் இருக்கின்றன. இதில் நான்கு புள்ளி முப்பத்தி நான்கு கோடி பேர் மட்டுமே வாக்களித்திருந்தனர். இது கடந்த தேர்தல் நிலவரம். இதில் திமுக ஒன்று புள்ளி அறுபத்தி ஓரு கோடி வாக்குகளையும் அதிமுக ஒன்று புள்ளி நாற்பத்தி மூன்று கோடி வாக்குகளையும் வாங்கியிருந்தது. அதற்கடுத்தபடியாக நாம் தமிழர் இருபத்தெட்டு புள்ளி அறுபத்தி நான்கு லட்சம் வாக்குகளை வாங்கியிருந்தது. தமிழக வெற்றிக் கழகத்தில் இதுவரை தொண்ணூறு லட்சம் பேர் உறுப்பினர்களாகியுள்ள நிலையில் அவர் சொன்னது போலவே இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு இரண்டு கோடி உறுப்பினர்களுக்கு மேல் சேர்ந்துவிட வாய்ப்புள்ளதாகவே தெரிகிறது. ஒருவேளை அவ்வாறு சேர்ந்துவிட்டால் அந்த இரண்டு கோடி உறுப்பினர்களில் வெறும் அறுபது சதவீதம் பேர் மட்டுமே வாக்களித்தாலே விஜய் முதல்வராவது உறுதியாகிவிடும்.